ரத்த பீஜன் ரத்த பீஜன்கிற அரக்கம் எடுத்துட்டீங்கன்னா அவன் தான் இருக்கிறதுலே ஒன் ஆஃப் the toughest. எப்படின்னா காளியம்மா கரத்துல இறங்குவாங்க அவனை கொல்றதுக்கு. அவன் எடுத்துட்டீங்கன்னா அவன் அவன் எப்படி ஒரு வரம் வாங்கியிருப்பானா, அவனை வெட்டுனா அவன்கிட்ட விழுகிற ஒரு ஒரு பொட்டு ரத்தமும் வந்து ஒரு ஒரு அவனோட வெர்ஷனா வரும் இந்த ரத்த பீஜனுக்கு. இந்த அரக்கனை வந்து கொல்ல முடியாம கஷ்டப்படுவாங்க. அந்த அரக்கனை வந்து கொல்றதுக்கு காளியம்மா கடைசியில என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள பெருசாக்கி அவன் ரத்தத்தை வந்து பூமியில விழுகும் போதெல்லாம் புடிச்சு புடிச்சு குடிச்சு குடிச்சு அதுக்கப்புறம் அவனை வந்து விழுங்குவாங்க. இது இதுக்கு மீனிங் என்னன்னா, உங்களுக்கு உங்க ஒரு ஒரு பொட்டு ரத்தம் இருக்கு பாத்தீங்களா உங்க உடம்புல, அது எப்படின்னா வந்து உங்களுக்குள்ளார வந்து ஒரு கெட்டது உருவாக ஆரம்பிச்சிச்சு வைங்களேன் மனசுக்குள்ளார, அது ரத்தத்துக்குள்ளார இருக்கிற அணு மாதிரி பரவிக்கிட்டே இருக்கும், பெருசாகிட்டே இருக்கும், பெருகிட்டே இருக்கும். ஆ வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கெட்டது வந்து உங்க வாழ்க்கையில வந்துட்டு கொஞ்சமா இருக்கும்போது நீங்க சமாளிக்கலாம். ஆனா ஒரு கெட்ட குணாதிசயம் உங்க ரத்தத்துல ஊறி ரொம்ப டீப்பா உள்ள போற தன்மை இருக்கு பாத்தீங்களா, இது ரத்த பீஜன். ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நீங்க வந்து ஆரம்ப கால